ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. News twenty four சேனலில் செய்தி வாசிப்பாளராக ஒர்க் பண்ணிட்டு இருந்த soundarya Amudhamozhi சில நாட்களுக்கு முன்னாடி புற்றுநோய் காரணமாக ரொம்ப சின்ன வயசுலேயே காலமாயிட்டாங்க. இன்றைக்கி மெடிக்கல் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். மேலும் புற்றுநோய்க்கான ட்ரீட்மெண்ட்டும் ரொம்பவே முன்னேறிட்டு இருக்கு. இதில் பலரும் மீண்டு வந்திருக்காங்க, சிலர் இறந்தும் போயிருக்காங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் சுமார் ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் செலவு செஞ்சும் கூட news reader soundarya உயிரை காப்பாற்ற முடியல அப்படிங்கிறது பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டுருக்கு. இருபத்தி ஏழு வயசாகிற soundarya பல news சேனல்களில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கடைசியாக News twenty four சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. சுமார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு டெஸ்டெல்லாம் ஹாஸ்பிட்டலில் எடுத்து பார்த்துருக்காங்க. இதில் அவங்களுக்கு பிளட் கேன்சர் இருக்கிறது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஆரம்பிச்சிருக்காங்க. சுமார் இருபது லட்ச ரூபாய் செலவு செஞ்சு soundaryaவும் உடல்நிலை ஓரளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சு வந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அங்கே இருந்த டாக்டர் ஒருத்தர் இதுக்கு சர்ஜரி பண்ணி போன் மாரோ டிரான்ஸ்ஃபர் பண்ணால் உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் குணமாகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் செலவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. soundaryaவுக்கு அப்பா கிடையாது, அம்மாவும் ஒரு தம்பியும் தான் குடும்பத்தில் இருக்காங்க. மேலும் இவங்களோட வருமானம் தான் மேஜர் இன்கமாக அந்த குடும்பத்துக்கு இருந்திருக்கு. இதை தொடர்ந்து தன்னோட ட்ரீட்மெண்ட்காக சோசியல் மீடியாவில் உதவி கேட்டு போஸ்ட் போட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து செய்தி வாசிப்பாளர் சங்கத்திலிருந்தும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய நிவாரண நிதியிலிருந்தும் க்ரௌட் ஃபண்டிங் மூலமாகவும் பணம் சேர்த்து அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. சில மாதங்கள் அவங்களோட உடல்நிலை நல்லபடியாக போயிட்டு இருந்த நிலையில் மறுபடியும் அவங்களுக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அதே ஹாஸ்பிட்டலில் மறுபடியும் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மூணு நாட்கள் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்த நிலையில் திடீர்னு அடுத்த நாள் soundaryaவுக்கு ரொம்பவே சீரியஸ் ஆகி காலையில் பத்து மணிக்கு சிகிச்சையை ஆரம்பிச்சிருக்காங்க. அதே நாள் மதியம் மூணு மணிக்கு அவங்க உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு அவங்களோட அம்மாவுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் உயிரிழக்க முன்னாடி வரைக்கும் ஏதோ லேசான பிரச்சனை தான் அப்படிங்கிற லெவலுக்கு அம்மா கிட்ட சொல்லி வச்சு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் உயிரே போகிற அளவுக்கு சீரியஸான கண்டிஷன் அப்படிங்கிறத அங்கே இருந்த டாக்டர்ஸ்லாம் சொல்லவே இல்லையாமா. மேலும் எதனால் அவங்க உயிரிழந்தாங்க, என்ன காரணம் அப்படின்னு எதுவுமே சரியான விளக்கமும் கொடுக்காம இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீதி கட்ட வேண்டிய ஹாஸ்பிட்டல் பில் மூன்றரை லட்ச ரூபாய் கட்டினாதான் பேஷண்ட்டோட உடலையே தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து செய்தி வாசிப்பாளர் சங்கத்திலிருந்து அங்கே போய் இவ்வளோ கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிற பேஷண்ட்க்கு எதை வச்சு நைன்டி பர்சன்ட் குணப்படுத்திடுவோம் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்தீங்க அப்படின்னு சராமரியாக கேள்வி கேட்டு soundaryaவோட உடலை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே soundarya அமுதமொழியோடைய ட்ரீட்மெண்ட்காக ரெண்டு ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அவங்கள காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. சில மருத்துவமனைகளில் நோயாளியை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு இருந்தாலும் போலியான நம்பிக்கை கொடுத்து ட்ரீட்மெண்ட் செலவை அதிகப்படுத்தி கடைசியில் ரமணா படத்தில் வர மாதிரி இறந்த உடலுக்கு சிகிச்சை கொடுக்குற நிலை இன்னமும் இருந்துட்டு தான் இருக்குது. எப்படியாவது நம்ம பாசம் வச்சிருக்கிற அந்த உறவை காப்பாற்றிட மாட்டோமா அப்படிங்கிற வீக்னஸை சில மருத்துவமனைகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் கடைசியில் அவங்களோட உயிரையும் கொடுத்து சிகிச்சைக்கு வாங்கின கடன்லையும் பல குடும்பங்கள் சிக்கி தவிக்கிற நிலை இன்னமும் இருந்துட்டு தான் இருக்குது.